அப்பா, மோர் சாதம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஊட்டி விடுறது யாரு? உனக்கே அப்படி இருக்கு, எனக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஐயா, ஆசைய பாரு.
நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
ஏன் அப்படி சொல்ற? இது மார்கழி மாசம், தை பிறந்தது தானா வழி பிறக்கும்.
இந்த பாரு, இப்ப கண்ணனுக்கு ஏற்பட்டிருக்கிற கண்டத்திலிருந்து அவனை காப்பாத்திருவோம். அதுக்கப்புறம் உன் கழுத்துல
கழுத்துல கழுத்துல
என்ன ஆர்வம், என்ன ஆசை.
வேற ஒண்ணும் இல்லையா, சீக்கிரம் என் கழுத்துல ஒரு தாலிய கட்டிடு.
கட்டுறேன் கட்டுறேன், கவலைப்படாத, கட்டி தீர்த்தே விடுறேன்.
ஆமாயா, நீ நல்லா இருப்பையா. உனக்கு முழு முழுன்னு கொழு கட்ட மாதிரி
இன்னொரு பையன் பிறப்பான் இல்ல?
ஏ கிளி ஜோசியம்
கபாரி, நீயா?
இதுக்குதான் வாச பக்கம் கதவை தட்டிட்டு கொல்ல பக்கம் வர சொன்னேன். இல்லைன்னா இந்த பக்கமா டிமிக்கி கொடுத்துருப்பான் இவன்.
நல்லா இருக்கு. அப்புறம்
ஆனந்தா, கண்ணனை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு அவங்க அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு.
அவங்க அப்பாவா? அது யார் சார் அது அவங்க அப்பா? இவனுக்கு நான் தான் சார் அப்பா. இவன் என் பிள்ளை சார், என் பிள்ளை.
இதுவரைக்கும் அப்படித்தான், இனிமே அப்படி இல்லை. அதனால இதுல ஒரு கையெழுத்து போட்டு குழந்தைய ஒப்படைச்சிடு. 10:45 கண்ணனை சேகர் வீட்டுல கொண்டு ஒப்படைச்சிடு.
அப்பா!
இன்ஸ்பெக்டர் சார், இது என்ன அநியாயம்? என் குழந்தை எங்கிட்டேந்து பிரிச்சு யாருகிட்டே ஒப்படைக்க போறீங்களா? அது நடக்காது சார். நான் ஏழையா இருக்கலாம், அதனால எனக்கு நீதி கிடைக்காம போகாது. இந்த உலகத்தையே நீதி கேட்டு ஆட்டி வைப்பேன். எனக்கு நீதி வேணும் சார், எனக்கு நீதி வேணும். நீதி வேணும்னு கேட்டு தான் உங்க முன்னால வந்து நிக்கிறேன். கையில கிடைச்சதை சாப்பிட்டு கண்ட இடத்துல படுத்து தூங்கி காலத்தை போக்கின எனக்கு வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்பட்டதுக்கு கண்ணன் தான் காரணம். அவன் முழுக்க முழுக்க எனக்குரியவன். அவன் மேல சொந்தம் கொண்டாட யாருக்கும் எந்த அதிகாரமோ ஆதாரமோ இல்லை, இல்லை, இல்லை.
இருக்கிறது.
Your honour, Kannan திருமதி ஜீவாவின் குழந்தைதான் என்பதற்கு தக்க ஆதாரங்களுடன் 2 சாட்சிகள் இருக்கின்றன. அதில் முதல் சாட்சி கோவில் அர்ச்சகர்.
சுமார் 5 வருஷத்துக்கு முந்தி ஒரு நாள் குழந்தை அழற சத்தத்தை கேட்டு வெளிப்பிரகாரம் வந்து பார்த்தேன். அங்க ஒரு கை குழந்தை பச்சை மண் அழுதுன்னு இருந்தது. குழந்தை பக்கத்துல இவர் நின்னுட்டு இருந்தார். பக்கத்துல ஒரு கான்ஸ்டேபிள் குழந்தைய எடுத்துட்டு போங்கன்னு சொன்னார். நான் நினைச்சேன் இவரோட குழந்தைதான்னு எடுத்துட்டு போங்கன்னு. அவர் குழந்தைய எடுத்துட்டு போயிட்டார். அவர் போன கொஞ்ச நேரத்துல இந்த அம்மா வந்து குழந்தை காணுமேன்னு தேடினாங்க. குழந்தைய ஒருத்தர் எடுத்துட்டு போனார், அது எனக்கு தெரியும். ஆனா அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. குழந்தை பத்திரமா இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். வர்றேன் சார்.
Your honour, அடுத்த சாட்சி போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
கோவில் அர்ச்சகர் குறிப்பிட்ட அதே 5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமதி ஜீவா என்னிடம் வந்து தன் குழந்தையை காணவில்லை என்று புகார் செய்தார். இதோ அந்த ரிப்போர்ட். சமீபத்தில் ஒரு நாள் கண்ணன் ஒரு மருந்து கடையில் மருந்தை வாங்கிக் கொண்டு காசு கொடுக்காமல் ஓடி வந்து விட்டதற்காக அவனும் ஆனந்தனும் என்னிடம் கொண்டு வரப்பட்டன. அப்போதுதான் கண்ணன் தன் சொந்த குழந்தை அல்லவென்றும் 5 ஆண்டுகளுக்கு முன்பு அவனை கோவிலில் கண்டெடுத்து வளர்த்து வந்ததாகவும் ஆனந்தன் குறிப்பிட்டான். That's all, Your Honor.
நீங்கள் போகலாம். மிஸ்டர் ஆனந்தன், குழந்தையின் தாயார் திருமதி ஜீவாதான் என்பது தக்க ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு நீங்கள் ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கிறதா?
ஐயா, என் பிள்ளைக்கு கண்ணன்னு ஆசையோடு பேர் வச்சேன். அன்போடு சோறு ஊட்டினேன். அக்கறையோடு என் மார்ல போட்டு ஒரு தாயை போல தாராட்டு பாடி தூங்க வச்சேன். என் அன்பையெல்லாம் அவன் மேல கொட்டினேன் பொழிஞ்சேன்னு சொல்றதை விட என் ஒவ்வொரு மூச்சையும் அவனுக்காகவே விட்டேன்னு சொன்னா கூட தப்பு இல்லைங்க. இன்னைக்கு எங்க இருந்தோ வந்து யாரோ சொல்றாங்களே நாங்க தான் பெத்தவங்கன்னு. அவங்களுக்கு தெரியுமா என் கண்ணன் ராத்திரியில எத்தனை மணிக்கு முழிச்சுக்கிட்டு அழுவான், சாப்பிடறதுக்கு என்ன கேட்பான். அன்னைக்கு மட்டும் என் கைக்கு வரலன்னா இந்நேரம் இந்த குழந்தை தெருவுல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்திருக்கும். ஏன் பசி பட்டினியாலோ காத்து மழையாலோ அப்பவே செத்து கூட போயிருக்கும். பெற்று கோயில வச்சுட்டு போனதை தவிர அந்த தாய் இந்த 5 வருஷ காலத்துல தன் குழந்தைக்காக என்ன செஞ்சிருக்காங்க, இல்லை என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்கிறேன். பெத்தவங்களுடைய ரத்த பாசத்தை விட பாசம் என்ன? பெத்த உரிமை, அந்த வெத்து உரிமையை விட ஏன் வளர்த்த பாசம் உயர்ந்தது இல்லையா, சிறந்தது இல்லையா? petralthan pillaiya, பெற்றால் தானா பிள்ளை?
ஐயா, சட்டப்படி இந்த ஏழைக்கு நீதி கொடுக்க முடியலன்னாலும் தருமப்படி பிச்சையாவது கொடுங்க ஐயா. நான் இதுவரையிலும் யாருக்கிட்டையும் எந்த பிச்சையும் கேட்டதில்லை. இப்போ உங்ககிட்ட குழந்தை பிச்சை கேட்கிறேன் ஐயா. என் பிள்ளை எனக்கு பிச்சையா கொடுத்து என்னை காப்பாத்தும்படி உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் ஐயா, கையெடுத்து கும்பிடுறேன்.
இந்த வழக்கு உரிமைக்கும் உணர்ச்சிக்கும் ஏற்பட்ட சிறு போராட்டத்தின் விளைவு. குழந்தை மீது ஆனந்தன் காட்டும் அன்பு உணர்ச்சியை எப்படி மறுக்க முடியாதோ அதே போல கண்ணன் தங்கள் குழந்தைதான் என்று அவனுடைய பெற்றோர் உரிமை கொண்டாடுவதையும் மறுக்க முடியாது. என்னதான் அன்பும் பாசமும் இருந்தாலும் எந்தவித சட்ட ரீதியான ஏற்பாடோ அல்லது சுவீகார உரிமையோ இல்லாமல் குழந்தையை அதன் பெற்றோரிடம் ஒப்படைக்க முடியாது என்று ஆனந்தன் மறுப்பதற்கு இடமில்லை. ஆகவே ஆனந்தன் கண்ணனை அவனுடைய பெற்றோரிடம் ஒப்படைத்துத்தான் ஆக வேண்டும். ஆர்டர் ஆர்டர். ஆனந்தனுடைய அன்பு உணர்ச்சியை பாராட்டி 5 வருடங்களாக அவர் குழந்தையை வளர்ப்பதற்காக 7000 ரூபாய் அவருக்கு மிஸ்டர் சேகர் அளிக்க வேண்டும் என்று கோர்ட்டு உத்தரவிடுகிறது.
இல்ல இல்ல, என் அன்புக்கு 7000 இல்ல, 7 லட்சம் கொடுத்தாலும் ஈடாகாது. என் அன்பு விலை மதிக்க முடியாது, விலை மதிக்க முடியாது. Sir, sir.
அப்பா அப்பா அப்பா, வாப்பா, வா, வீடு போலாம், வா.
கண்ணா, வா கண்ணா, நம்ம வீட்டுக்கு போலாம். வா கண்ணா.
என்ன விடு, என்ன விடு. அப்பா, பாருப்பா, யாரோ என்ன தூக்கி போறாங்க. விடு, என்ன விடு, விடு.